நல்லா சந்தோஷமா இருக்கணும், நல்லா நினைச்சதுக்கெல்லாம் செலவு பண்ணணும், நினைச்சதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா நிறைய பேர் அதை செய்யவும் செய்யறாங்க. ஆனா ஒரு பக்கம் கடன் ஏறிக்கிட்டே இருக்கு, ஒரு பக்கம் பணமும் வர்றதில்லை, இன்னொரு பக்கம் கடனும் ஏறுதுன்னா என்னதாங்க பண்றது? எப்படிதான் சந்தோஷமா இருக்கிறது?
ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பளம் கிடச்சா ஒவ்வொரு மாதமும் சந்தோஷமாக திருப்தியாக எனக்கு ஐம்பதாயிரம் கிடச்சிது நன்றி அப்படிங்கிற மனநிலை முதல்ல உங்களுக்கு வரணும்.
ம்
இந்த மனநிலை வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே எவ்வளோ கடன் வாங்கினா நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது வரும். ஏன்னா அந்த காலத்தில் பாருங்கள், நல்ல சந்தோஷமாக இருக்காங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் எண்பத்தி மூணு வயசில் இப்போ கல்யாணத்தில் கூட பார்த்தேன், அவங்களுக்கு இடுப்பு வலி கிடையாது, கீழே உட்காந்து சாப்பிட்றாங்க, நல்ல வசதி.
ம் ம்
காரு டிரைவர் இருந்தாலும் ஒருத்தருக்கு எதுக்கு காருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஊர்லேருந்து சிவகங்கையிலேருந்து ஏறி சென்னைக்கு பஸ்ஸில் வராங்க. எங்களுக்கு முன்னாடி உட்காந்து ஒன்றா மத்தியானம் சாப்பிட்டா அன்றைக்கி ஏதோ மத்தியானம் இட்லி வந்தது, இட்லியோட சாம்பார் சட்னி இருந்தது.
ம்
அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட வந்து, சாம்பார் சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இதோட பொடி இருந்தால் நல்லா இருக்குமேனாரு.
ஆ இட்லி பொடி.
நான் சொன்னேன், இந்த மாதிரி மனநிலை இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, சாம்பார் இருக்கிறதுக்கும் சட்னி இருக்கிறதுக்கும் நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய லெவலில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் இன்றைக்கி எங்கேயா பார்த்தோன்னா சொல்லுவார், நீங்கள் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என் மைண்டில் வந்து நல்லா ரிஜிஸ்டர் ஆகிட்டு இன்றைக்கி எந்த பொருள் கிடைச்சாலும் நான் சந்தோஷமாக அதை வந்து thanks சொல்லிடுறேன்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லாருக்குமே முக்கியமான ஒரு குறிக்கோள் எல்லாருக்குமே இருக்கிறது ஒன்னே ஒன்று தாங்க. என்னன்னா நல்லா பணம் சேரணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், நல்லா நினைச்சதுக்கெல்லாம் செலவு பண்ணணும், நினைச்சதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா நிறைய பேர் அதை செய்யவும் செய்யறாங்க. ஆனா ஒரு பக்கம் கடன் ஏறிக்கிட்டே இருக்கு, ஒரு பக்கம் பணமும் வர்றதில்லை, இன்னொரு பக்கம் கடனும் ஏறுதுன்னா என்னதாங்க பண்றது? எப்படிதான் சந்தோஷமா இருக்கிறது? வாங்க, இதற்கான சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். இதற்காகவே விளக்கங்கள் தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஜோதிடம், எண் கணிதம், வாஸ்து சாஸ்திரம், ரத்ன கற்கள் தேர்வு, பிரயோக முறை பரிகாரங்கள் இப்படி எல்லாத்துலயுமே வல்லுநரான டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். சார வரவேற்கலாம். குருஜி வணக்கம்.
வணக்கம். ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோமணியா சிவன் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். சொல்லுங்கம்மா.
குருஜி, எப்பவுமே வந்து பணம் தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம மனசுலயே விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து என்னதான் ஓடி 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 சம்பாதிச்சாலும் அப்படி ஒன்றும் பெருசா பணம் சேர்க்க முடியறதில்ல. இன்னொரு பக்கம் கடன் நம்ம எங்க வாங்கினாலும் அதை அடைக்கவும் முடியறதில்ல. பணமும் வரமாட்டேங்குது, கடனும் ஏறுது. எப்படிதான் சந்தோஷமா வாழுறது?
அதாவது வந்துமா, ஃபஸ்ட்டு வந்து முதல்ல வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் கிடைக்கிது, ஒரு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, சம்பளம் கிடைக்கிது. ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பளம் கிடைச்சா ஒவ்வொரு மாதமும் சந்தோஷமாக திருப்தியாக எனக்கு ஐம்பதாயிரம் கிடச்சிது நன்றி அப்படிங்கிற மனநிலை முதல்ல உங்களுக்கு வரணும்.
ம்
இந்த மனநிலை வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே எவ்வளோ கடன் வாங்கினா நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது வரும் இருக்கும்.
ம்
இன்றைக்கி வந்து நீங்கள் இவ்வளோ மால் வந்திருக்குல்ல, இவ்வளோ மால்ஸ் இருக்குது, இவ்வளோ என்டர்டைன்மெண்ட் இருக்குது, இதெல்லாம் வந்து மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயமா நினைக்கிறீங்களா, இல்லைன்னா வந்து துக்கத்தை கொடுக்குற விஷயங்களா நினைக்கிறீங்களா?
ஆமா. ம் ம் பெரும்பாலும் இப்பெல்லாம் ஸ்டேட்டஸ்ல ஃபேஸ்புக்ல போடுறதுக்கு தான் அங்கேயே போகிறாங்க.
ஆமாம், இது வந்து மேக்சிமம் வந்து எல்லாருமே டிப்ரெஷனில் இருக்காங்கங்கிறது தான் அர்த்தம் ஆக்சுவலாக.
அர்த்தம். ம்
ஏன்னா அந்த காலத்தில் பாருங்கள், நல்ல சந்தோஷமாக இருக்காங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் எண்பத்தி மூணு வயசில் இப்போ கல்யாணத்தில் கூட பார்த்தேன், அவங்களுக்கு இடுப்பு வலி கிடையாது, கீழே உட்காந்து சாப்பிட்றாங்க, நல்ல வசதி.
ம் ம்
காரு டிரைவர் இருந்தாலும் ஒருத்தருக்கு எதுக்கு காருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஊர்லேருந்து சிவகங்கையிலேருந்து ஏறி சென்னைக்கு பஸ்ஸில் வராங்க. அந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு செவனேன்னு. அவங்க பிள்ளைங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் எதோட அவங்க கிளப் பண்ணிக்கல ஆக்சுவலாக.
ம்
நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ஆறு மாதம்தான் சந்தோஷப்படுறோம். ஏழாவது மாதம் ஐயோ நான் எழுபதாயிரம் கிடச்சா அடுத்ததுக்கு தாவிடுறோம்.
ம்
எழுபதாயிரம் கிடச்சோன்னா ஒரு லட்சத்துக்கு தாவுறோம்.
ம்
ஒரு லட்சம் கிடச்சோன்னா அதை பண்ணணும் இதை பண்ணணும், எங்கேயோ போயிடணும் அங்கே போயிடணும், அப்படி படிச்சுட்டா சரியாயிடும், இப்படி படிச்சுட்டா சரியாயிடும்.
ம் ம்
என்னோடய வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்டேன். இந்த படிப்பை படித்தா நான் எங்கேயோ போயிடலான்னு சொல்லிட்டு கோல்டு மெடல் வாங்கின ஒரு பையன் கூட ஒரு ஸ்டே ஒரு ஸ்டேஜில் சரியாக கிடைக்காம டிப்ரெஷன் ஆகி இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கதையும் பார்த்துட்டு நேரம்தான்.
ம் ம்
படிப்பறிவே பெருசாக இல்லாமல் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட அதிபரோட பழகிற சந்தர்ப்பமும் அவருக்கு இன்றைக்கி நான் ஒரு அட்வைஸ் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
அவரோட நான் ஒரு டெல்லியில் வந்து அவரோட ஒரு நிறுவ அவருடைய இதுக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தேன்.
ம்
அப்போ நாலஞ்சு இன்ஜினியர் சுற்றி இருக்காங்க. இவர் தமிழில் தான் பேசுகிறாரு, பக்கத்தில் இருக்கவங்க உங்களுக்கு ஹிந்தியில் இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இவரோட பிஎஸ்.
ம்
அப்போ வந்து அவங்க நாலு இன்ஜினியரும் வேறு வேறு யோசனை சொல்கிறாங்க, இவர் ஒரு யோசனை சொல்கிறாரு, அற்புதமான யோசனை சொல்கிறாரு.
ம்
இவர் பெருசாக படிக்கலை, ஆனால் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்குது. ஏன் நம்ம மு பெரிய முதல்வர், நம்ம இப்போ மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சு மிகப்பெரிய அணைகளை கட்டினவர், ப்ராக்டிக்கல் நாலேஜில் அவர் வந்து டெல்லியே டெல்லியே அவரோட கைக்குள்ளே இருந்ததுன்னு நம்ம படிக்கிறோம்.
ம் ஆமா.
சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் நல்லா.
ஆமா.
ஸோ அதனால் நான் நான் இந்த படிப்பை படிச்சுட்டா பெரிய ஆள் ஆகிடுவேன், நான் இந்த இதை இது பண்ணிவிட்டு இப்படி நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் தள்ளி தள்ளி அடுத்தடுத்ததுக்கு போயிடுறோம்.
ம்
இன்னும் இன்னும் ரெண்டு லட்சம் ஆறு லட்சம் சம்பளம் கிடைக்கிறவங்க கூட இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தையாயிரரூவா சம்பளம் வாங்கின பையன் இன்றைக்கி ஆறு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான்.
ம் ம்
என் கிளைண்ட்டு டென்த்து படிக்கும் போது வேறு பையன்தான்.
ம்
இன்றைக்கி அந்த பையனுக்கு சமீபத்தில் ஆறு லட்சம் ரூபாய் திருப்தியாக இல்லை அவனுக்கு, இன்னும் மேலே ஏதாவது கிடச்சா பெட்டராக இருக்கும் அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறான்.
ம் ம்
அப்போ தான் நான் சொன்னேன், இவ்வளோ உனக்கு கிடச்சி எல்லாமே இருந்து கூட நீ திருப்திப்படலை, அப்போ என்னென்னா உன்னுடைய சந்தோஷமே இல்லாமல் போயிடுது உன்னுடைய வாழ்க்கையில்.
ம் ம் ம்
அப்போ முதல்ல அந்த ஆறு லட்சம் கிடச்சதுக்கு நீ எவ்வளவோ நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக நீ இருக்கலாமே.
ஆமாம்.
நானும் இன்றைக்கி ஒரு சீனியர் காமெடி ஆக்டர், நான் பேர் சொல்ல விரும்பலை, அவரும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உட்காந்து ஒன்றா மத்தியானம் சாப்பிட்டா அன்றைக்கி ஏதோ மத்தியானம் இட்லி வந்தது, இட்லியோட சாம்பாரும் சட்னி இருந்தது.
ம் ம்
அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட வந்து, சாம்பார் சட்னி ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இதோட பொடி இருந்தால் நல்லா இருக்குமேனாரு.
ஆ, இட்லி பொடி.
நான் சொன்னேன், இந்த மாதிரி மனநிலை இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, சாம்பார் இருக்கிறதுக்கும் சட்னி இருக்கிறதுக்கும் நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய லெவலில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் இன்றைக்கி எங்கேயா பார்த்தோன்னா சொல்லுவார், நீங்கள் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் மைண்டில் வந்து நல்லா ரிஜிஸ்டர் ஆகிட்டு இன்றைக்கி எந்த பொருள் கிடைச்சாலும் நான் சந்தோஷமாக அதை வந்து thanks சொல்லிடுறேன், பிரபஞ்சத்துக்கு எனக்கு இந்த பொருள் கிடச்சிருச்சுன்னு, அதனால் எனக்கு மேலே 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 எனக்கு வளர்ச்சி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் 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 ம்
ஸோ இந்த மனநிலைக்கு முதல்ல வரணும்.
ம்
நிறையா பேர் எப்போ பாருங்க சொல்லுவாங்க, நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டம். ஆனால் அவங்க நல்லா தான் இருப்பாங்க, நல்லா தான் சாப்பிட்டுப்பாங்க, நல்லா தான் தூங்கியிருப்பாங்க, நல்லா தான் எல்லாமே இருப்பாங்க, எல்லா வசதியும் இருக்கும், முன்னாடிக்கு இப்போ பெட்டராக இருக்கும், எல்லா புது பொருளும் வச்சுருப்பாங்க.
ஆ
பட் அவங்க திருப்தியே அடைய மாட்டாங்க, சந்தோஷமே பட மாட்டாங்க.
ம்
அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க மன வருத்தத்துலேயும் கஷ்டத்துலேயும் இருப்பாங்க. இவங்களை தேடி நீங்கள் என்ன தான் நல்ல நேரம் இருந்தாலும் அதிர்ஷ்டம் வராது. எல்லாம் ஜாதகத்து மேலேயே குறையே சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நம்ம வந்து எல்லாம் ஜாதகத்தோட நேரம், என்னோடய நேரம் சரியில்லை, அதனால தான் அதனால தான் இப்படி இருந்தோம், இப்படி பண்ணோம், அப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தோட உரிமையாளர் என்னை கேட்பார், இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து ஜோதிடம் வந்து டிவியில் பண்ணியிருக்கீங்க, இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக தொலைக்காட்சியில் தொடர்ந்து பண்ணவங்க யாருமே கிடையாது, இவ்வளோ வருஷமாக ஒருத்தர் தொலைக்காட்சியில் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் ஒரு சொந்த பில்டிங்கில் வந்து நீங்கள் ஆஃபீஸ் வைக்கலையே, வாடகை பில்டிங்லேயே இருக்கீங்களே அப்படின்னாரு.
ஆ
நான் சொன்னேன், நான் அகலக்கால் வச்சோ இல்லைன்னா பெருசாக எதையோ இதுவோ பண்ணியோ சம்பாரிச்சோ நிறையா நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கேன், அதான் நான் சேர்த்து வச்சுருக்கேன், நிறைய திருப்திப்பட்டுக்கிறேன், நிறைய ஆலயங்கள் செஞ்சுருக்கோம், நிறைய வெளியில் பப்ளிசிட்டி பண்ணி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, பப்ளிசிட்டி இல்லாமல் பண்ணியிருக்கோம், ஆனாலும் நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோமே தவிர இது நான் கடன் வாங்கி ஒரு சொந்த பில்டிங் பண்ணி சந்தோஷப்படுறதுல எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய மகிழ்ச்சி உடன்பாடு கிடையாது.
ம் ம் உடன்பாடு இல்லை.
ஸோ முதல்ல வந்து உங்களுக்கு கிடைச்சது மனநிறைவோடு வாழ பழகணும். உங்களுக்கு அது இருந்தால் தான் உங்களுடைய அதிர்ஷ்டங்கிறது உங்களுக்கு தேடி வரும். கடன்கள் இல்லாமல் இருந்தாவே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். அதெல்லாம் விட நோய்கள் இல்லாமல் இருந்தாவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். ஆக்சுவலாக எப்போ நோய்கள் வர ஆரம்பிக்குதுன்னா மனநிலை கெடும்போது தான் நோய்கள் வர ஆரம்பிக்குது. நானாக இருந்தாலும் அதே தான். எனக்கு மட்டும் ஒன்றே ஸ்பெஷல் கிடையாது, இவர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக விட்டுறலாம், இவருக்கு எல்லா கிரகத்தையும் தெரியும் இருக்கு, அதனால் இவரை விட்டுருவோம் அப்படிலாம் கிடையாது. எனக்கும் அதே தான். எப்போ வந்து நம்ம வந்து இன்னும் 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 அடுத்து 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 இன்னும் மேலே மேலே எனக்கு பத்தலை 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 பத்தலைன்னு அகலக்கால் வச்சு வசதிகளை பெருக்கிக்கிட்டே போகணும்னு நினைக்கிறோமோ அப்போ நம்ம நிம்மதி மொத்தம் தொலைச்சிட்டு திரும்பி பார்க்கும்போது நம்ம வயசும் கடந்திருக்கோம், எல்லாத்தையும் தொலைச்சிட்டு தான் உட்காந்துருப்போம். முறை இருக்கிறதுல திருப்தியாக இருந்து வாழ்ந்தாவே உங்களுக்கு வந்து இது நான் இப்போ சொல்கிறது வந்து அஸ்ட்ராலஜிக்கு மாரி கவுன்சிலிங் மாதிரி இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் கொடுக்குறது கிரகங்களாக இருந்தால் கூட கிரகங்களை ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக ஓரளவு முடியும். எப்படி முடியும்? உங்கள் மனநிலையில் மாற்றங்கள் வேணும்.
ம்
முதல்ல எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி பழகணும். ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒருத்தருடைய ஒரு சின்ன ஹேபிட்டு, காலில் வந்து ஒரு தண்ணி பாட்டில் இப்படி தள்ளி வைக்கிறாரு வைங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு தண்ணி பாட்டிலை காலில் தள்ளி வைக்கிறாருன்னா அவர்கிட்ட எப்போவுமே பணப்பற்றாக்குறை இருக்குது, பணம் அவர்கிட்ட இல்லைன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் தாராளமாக. அவருக்கு பணம் என்னத்தை கொடுத்தாலும் பத்தாது, அவர் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்துக்கு வரமாட்டார். அதே அவர் குனிஞ்சு அந்த தண்ணி பாட்டில் எடுத்து தள்ளி கரெக்டாக வச்சாருனால் அவர் வந்து நிச்சயமாக நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம்
ஏன்னா தண்ணீர் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஹேபிட்ஸ்லேயே நிறைய இதை கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
இவங்களுக்கு இந்த ஹேபிட் இருக்குது. எப்போவுமே சிலர் இருக்காங்க, நான் நாங்கள்லாம் இதெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள்லாம் இதெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள்லாம் இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கி வச்சுருப்பாங்க.
எங்களுக்கு கிடைக்காது. ஆ ஆமா.
இந்த மனநிலையை வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினம் ஆக்சுவலாக. ஆனால் அந்த மனநிலை மாற்றங்கள் இருக்கும்போது அப்போ அந்த ஜாதகங்களில் இருக்கிற நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கலாம், கெட்ட விஷயங்களை கண்டிப்பாக குறைச்சிக்கலாம்.
ம்
ஸோ அது ரொம்ப அதில் ரொம்ப முக்கியம். அது ஜாதகம் வேலை செய்யுதுங்கிறது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ கடனோ கஷ்டமோ இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் உங்களுடைய இதை இதை வந்து குறைச்சிக்கணும்.
மனநிலை
ஆக்சுவலாக குறைச்சி கரெக்டாக நீங்கள் பத்தாயிரம் ரூபாயில் செல்ஃபோன் வாங்கினா உங்களுக்கு போதுன்னா பத்தாயிரம் ரூபாயில் வாங்கணும். நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு செல்ஃபோன் வாங்கி லோன் போட்டு மாதம் மாதம் கட்டினீங்கன்னா அது உங்கள் தப்பு, அது உங்கள் மிஸ்டேக். அது அதை விட்டுட்டு எனக்கு சுக்கிரனு சூரியனு சந்திரனு செவ்வாய் ராகு இதெல்லாம் ஒன்றும் சரியில்லாமல் போச்சுன்னு சொன்னால் அது வந்து அது நம்ம நம்ம தப்பு.
நம்ம தப்புதான்.
ஸோ அதான் ஓஷோ சொல்லுவார், மிகப்பெரிய த தவறுக்கும் சரி மிகப்பெரிய சரிக்கும் சரி நீ தான் பொறுப்பு அப்படிம்பார்.
ம் நீ மட்டும்தான். ஆமா,
ஆமாம், அதான் உண்மை ஆக்சுவலாக.
எது நல்லது நடக்குதோ அதுக்கும் நீ தான் பொறுப்பு, எது கெட்டது நடக்குதோ அதுக்கும் நீ தான் பொறுப்பு. இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுற மனநிலையை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத ரொம்பவே அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. நன்றி குருஜி.
மிக்க நன்றிம்மா.